ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜாதிக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஜாதிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா இரைப்பை, ஈரல் எல்லாத்தையும் வந்து நல்லா உறுதி வாய்ந்ததாக மாற்றுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நடுக்கம், பக்கவாதம் எல்லாத்தையுமே வந்து குணமாக்கும். உடம்புல செரிமானத்தை அதிகரித்து உடம்பை சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் இந்த ஜாதிக்காய் வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. இது இயற்கையான முறையில் ஆண்மையை பெருக்கிற ஒரு அற்புதமான மூலிகைங்க இந்த ஜாதிக்காய். 100 வயகர மாத்திரைக்கு வந்து சமமானது. விந்தணுக்குடைய எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தும், விரைப்புத்தன்மையை ஏற்படுத்துகின்ற வீரியத்தை கொடுக்கும், மலட்டுத்தன்மையை போக்குற சக்தியும் அந்த மூலிகைக்கு வந்து நிறையவே இருக்குதுங்க. விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல் இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது இந்த ஜாதிக்காங்க. தாம்பத்திய உறவில் வந்து ஆர்வத்தை கொடுத்து தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு ஒரு அற்புதமான ஒன்று அப்படின்னா இந்த ஜாதிக்காய் தாங்க. இந்த ஜாதிக்காயை பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த மேலே உள்ள ஓட்டை உடச்சிட்டு உள்ள பருப்பு இருக்கும், அதை நெய்யில் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிடணும். அப்படி இல்லை அப்படின்னா ஜாதிக்காய் பொடி அப்படின்னே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஜாதிக்காயும் கிடைக்கும், ஜாதிக்காய் பொடியுமே கிடைக்கும். நீங்கள் அப்படி உங்களுக்கு பண்ண தெரியாது அப்படின்னா ஜாதிக்காய் பொடியாகவே வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதிக்காய் உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு விதமான போதையை வந்து ஏற்படுத்துங்க. ஆண்களுக்கு தேவையான ஹார்மோன்களை சுரக்க வச்சு பாலுணர்வை வந்து தூண்டக்கூடியது ஜாதிக்காய். இது தெரியாதவங்க இது நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி வந்து பயன்படுத்துங்க. நாட்டு மருந்து கடைகளில் ஜாதிக்காயும் இருக்கும், ஜாதிக்காய் பொடியுமே இருக்கும். உங்களுக்கு இந்த ஜாதிக்காய் வாங்கி அதை முறைப்படி வந்து உங்களுக்கு தயாரிக்க தெரியாது அப்படின்னா ஜாதிக்காய் பொடியாகவே வந்து வாங்கி பயன்படுத்துங்க. இந்த ஜாதிக்காயை நெய்யை விட்டு வறுத்து தாங்க பொடியாக்கணும். அப்போ தான் வந்து மருத்துவ பயன்கள் முழுவதுமாக கிடைக்கும். இதை ஒரு டம்ளர் பசும்பாலில் கொதிக்க வச்சு இந்த ஜாதிக்காவை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இல்லைன்னா ஜாதிக்காய் பொடி வாங்கிட்டு வந்து வச்சுருப்பீங்க இல்லையா, அதை 1/4 ஸ்பூன் அளவு மட்டுமே வந்து சேர்க்கணுங்க. ஜாதிக்காய் பொடி கொஞ்சம் அதிக பவர் வாய்ந்தது. ஸோ அதனால் வந்து நீங்கள் 1/4 ஸ்பூன் அளவு மட்டுமே வந்து சேர்க்கணும். அதோட வந்து டேஸ்ட்டுக்காக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடித்தா போதும். ஆண்களுக்கு இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு வந்து அதிகரிக்கும். நரம்பு தளர்ச்சியை போக்கி ஆண்மையை அதிகரிக்கும். விந்தணுக்குடைய எண்ணிக்கையை வந்து பெருக்கும். விந்தணுக்கள் நீர்த்து போகாது, விந்து கெட்டி தன்மையோடு இருக்கும். தாம்பத்தியோட நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு இந்த ஜாதிக்காய் பொடியை பசும்பாலில் கலந்து நீங்கள் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பால் பிடிக்கல அப்படின்னா தண்ணியில் கலந்து குடிக்கலாம். ஆனால் தண்ணியை விடையும் பாலில் கலந்து குடிக்கிறது முழுவதுமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். பால் ஒரு சிலர் குடிக்காதவங்க வந்து நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் வந்து கலந்து குடிக்கலாங்க. அதுவுமே வந்து பயன் தரும்னா பாலில் குடிக்கிற அளவுக்கு பயன் தருமானா தெரியாது. பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா முழு பயனும் வந்து உடனடியாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.